சர்க்கரை இருக்கா?
ம் சார்.
சர்க்கரையை வெல்லணும்னா என்ன பண்ணணும்னா, சர்க்கரையை வெல்லணும்னா டெய்லியும் வந்து ஒரு முட்டை சேர்த்திக்கணும், சாப்பாடு நெய் சேர்த்திக்கணும், அசைவ உணவு சேர்த்திக்கணும்.
சரி.
இப்போ நான் சிவனை கும்பிட்றேன், சித்தரை கும்பிட்றலாம், அப்புறமேட்டு எல்லா சிவனை சித்தரை கும்பிட்டவங்க எல்லாம் சாப்பிட்டு தான் செஞ்சுருக்காங்க, காட்டுவாசியாக தான் இருந்திருக்காங்க.
ம். சரி சார்.
அதுக்குன்னு மதுபான புகைப்பழக்கத்தை செய்ய சொல்லலை, மருந்தாக சாப்பிட்ணும். ஏன் உள்ளே நான் பெருமாளை வச்சுருக்கேன், ஆஞ்சநேயரை வச்சுருக்கேன். அதை அந்த கிளம்பு கொடுத்துருக்கேன். இப்படி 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 சர்க்கரை இருக்கா?
ஆமாங்க சார்.
சர்க்கரை வியாதியில் ஏற்பட்ட புண்ணு, அதுக்குண்டான வைத்தியம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நமது வைத்தியசாலையில் புழு வைத்த புண், புரியோடைய புண், ஆறாத புண், செப்டிக்கான புண்ணுக்கு வைத்தியம் பார்ப்போம். நம்ம சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணால் குணமாயிரும், இல்லைன்னா குணமாகாதுங்கிறத உண்மை. தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மூலிகை வைத்தியத்தில் அற்புதமான சில மூலிகைகள் உண்டு, அதனால் குணமாகுங்கிறத உண்மை. இவருக்கு இப்போ நான் போட்டிருக்கேன், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. மெயின் அதுதான், உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறது. அதனால தான் திருச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கார் ஐயாவுக்கு. ஐயாவுக்கு ஏற்பட்டது ஒரு ஒரு குழி புண்ணு. இன்னும் வந்து அவர் வந்து உள்ள ரத்தத்தை பாதிக்கலை, ஏன்னா தோள்கள்லேயே நிற்கிது. இப்போ ஒரு முறையில் ஒரு மருந்து கொடுத்துருக்கோம், இதோட பார்ப்போம். இவரு தொடர்ந்து இரண்டு மாதம் கணக்கு வந்துட்டு தான் இருக்காரு. ரெடி பண்ணிக்கலாம். உணவு பழக்கத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றம் பண்ண மாட்டேங்குது. சுத்த சைவம் சுத்த சைவன்றாரு. நல்லா சாப்பிட்டா தான் சரி பண்ண முடியும். சக்கரை வியாதி வெல்லணும்னா புரத சத்துள்ள உணவு சேர்த்திக்கணும்.
இது எப்போ சாமி நைட்டு மட்டும் வச்சுக்குவா?
இன்னொரு தரம் தரேன், தைலம் தரேன். நைட்டு களம்பு மட்டும் போடுங்க, பகலில் வந்து இந்த நான் சொல்கிற மாதிரி இப்படி போட்டுக்கோங்க.
சரி. ஆ.
இல்லையா? காற்றோட்டமாக சுற்றிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. போட்டிருக்கிற கட்டை அந்த முன்னாடி தாங்க. நமது வைத்தியசாலையில் சர்க்கரை வியாதியால் ஏற்படக்கூடிய புண்களுக்கு அற்புதமான முறையில் வைத்தியம் பார்த்து குணப்படுத்திக்கலாம். அறுவை சிகிச்சை செய்து கால்களை எடுக்க வேண்டிங்கிறத உண்மை. இன்றைக்கி பொறுமை இல்லாத காலத்தில் செல்போன் இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான், சொந்தக்காரன் சொல்கிறான், போய் கால் எடுத்துடுறான். அங்கே வந்து தண்டத்துக்கு சொத்தை எழுதி கொடுத்து காசு பணத்தை செலவு பண்ணுறாங்க. அதான் உண்மை. பா தமிழ் பாரம்பரிய வைத்தியத்தில் அற்புதமான முறையில் காலில் ஏற்படக்கூடிய புண்ணுக்கு வைத்தியம் பார்த்து குணப்படுத்திக்கலாம். இறைங்க.